அக்டோபர் 7 ஏன் வந்து ஹமாஸ் தாக்குதல் நடந்துச்சுன்ற ஒரு கேள்வி. பிரச்சனை வந்து அக்டோபர் 7ல தொடங்கல. இந்த பிரச்சனை 1947 48ல இருந்து நடந்துகிட்டு இருக்கு. ஹமாஸ் நடத்திய தாக்குதலுக்கு பதில் வினை, எதிர்வினை, அதை தான் வந்து இன்னைக்கு israel செய்யுது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வரலாற்றை அவர்கள் மறைத்து விடுகிறார்கள். பாலஸ்தீனியர்களை அடித்து விரட்டி, அவர்கள் காலங்காலமாக வாழ்ந்த அந்த பகுதியிலிருந்து பாலஸ்தீனிய மக்களை வந்து அடித்து விரட்டி அவர்கள் வாழ்வதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்லாம் சிலர் யோசிப்பது அப்படின்றது. இந்த தாக்குதல் வெறும் ஹமாஸ் அமைப்பின் மீது, இல்லை ஹமாஸினுடைய நிலைகள் மீது, இல்லை ஹமாஸ் உடைய தலைவர்கள் மீது அப்படின்ற மாதிரியாக இந்த தாக்குதல் இந்த 10 மாதங்கள்ல நடைபெறல. நம்ம சொன்னது போல ஒட்டுமொத்தமாக காசான்ற ஒரு பகுதியே இன்னைக்கு வந்து சுடுகாடாக மாறி இருக்குது. ஐநாவினுடைய ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய UNRWA வந்து தீவிரவாத அமைப்புன்னு israel வெளிப்படையாக சொல்லுது. இஸ்ரேலோட கேபினெட்ல அப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுக்கப்படுது. அவர்களால் நடத்தப்படக்கூடிய பள்ளிக்கூடங்கள், அவர்களால் நடத்தப்படக்கூடிய மருத்துவமனைகள், கேம்புகள், இதன் மீது ரொம்ப சாதாரணமாக இன்னைக்கு தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்கு. காசா மீது தாக்குதலை நடத்த தொடங்கிய உடனே எல்லாருமே சொன்ன விஷயம், இந்த தாக்குதல், இந்த போர் அப்படின்றது மற்ற பிராந்தியங்களுக்கு பரவக்கூடாது. பரவுனா America இருக்கும், ஐரோப்பிய யூனியன் இருக்கும், இவங்கெல்லாம் நம்மளை பாதுகாப்பாங்க அப்படின்ற ஒரு தைரியம் தான். தைரியத்துல தான் அந்த வேலையை அவங்க செய்கிறாங்க. ஸோ அங்கே மட்டும் இந்த தாக்குதல் நடக்கலை. லெபனானுக்குள் புகுந்து அங்க இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய ஒரு முக்கியமான கமாண்டர் அவங்களையும் படுகொலை செய்கிறாங்க. அவங்க வந்து பாலஸ்தீனியர்களை மட்டும் கவலைப்படாமல் இந்த வேலையை செய்யலை, உலக அமைதியை பற்றியே கவலைப்படலை, அவங்க உலக மக்களினுடைய எதிர்காலத்தை பற்றி கவலைப்படலை, பொருளாதாரத்தை பற்றி கவலைப்படலை. இந்த லெபனானும் ஈரானும் இணைந்து இன்னைக்கு ஒரு தாக்குதலை நடத்துவதற்கு, israel மீது ஒரு தாக்குதலை நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஹிஸ்புல்லா. அப்போ அவர்கள் நேரடியாக களத்துக்கு வருவாங்க, ஈரான் நேரடியாக களத்துக்கு வரும், யெமன்ல இருக்கக்கூடிய ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் களத்துக்கு வருவார்கள். இதே போல ஈரானால் ஆதரவு பெறப்பட்ட பல அமைப்புகள், சின்ன சின்ன அமைப்புகள் சிரியால இருக்கிறாங்க, ஈராக்ல இருக்கிறாங்க, இவர்கள் எல்லாமே களத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ nato உள்ள வந்துச்சு அப்படின்னா நிச்சயமா இப்போ யாரெல்லாம் உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா china வரும், Russia வரும், இவர்களுடைய ஆதரவில் இருக்கக்கூடிய நாடுகள் வரும். ஸோ இது அடுத்த கட்டமாக போர் நகர்வதற்கான வாய்ப்பு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இந்த சாட் வித் haseef. நான் Deva baskar, haseef Mohammed. வணக்கம்.
வணக்கம்.
கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் அமைப்பினர் israel மீது ஒரு தாக்குதலை நடத்தியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இஸ்ரேலினுடைய அந்த அக்ரஷனை வந்து நம்ம பார்க்குறோம். ஒரு வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. குழந்தைகள் என்ன ஒரு வாருக்கான ரூல் இருக்கோ அது எதையுமே ஃபாலோ பண்ணாம ஒரு மிக கொடூரமான தாக்குதலை பாலஸ்தீன் மீது தொடுத்து அந்த பாலஸ்தீனமே இப்போ இல்லை, அங்க இருக்கக்கூடிய அந்த பகுதிகளை முற்றிலுமாக டேமேஜ் பண்ணிட்டாங்க. ஸ்கூல்ஸ், லைப்ரரிஸ், காலேஜ், யூனிவர்சிட்டி, ஹாஸ்பிட்டல்னு எல்லாத்தையுமே நாசம் பண்ணதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த சூழல்ல இன்னைக்கு வந்து ஒரு பரபரப்பான ஒரு செய்தி சர்வதேச அளவில் பரபரப்பாயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, israel மீது தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. யார் பண்ண இருக்காங்கன்னா ஈரான் பண்ண போறாங்க, ஈரான் ஒரு தாக்குதலை தொடுக்க இருக்காங்கன்ற மாதிரியான செய்தி வந்து கசிந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இதை உறுதியும் படுத்துறாங்க, இஸ்ரேலுமே உறுதிப்படுத்துறாங்க. என்ன பின்னணி இது, என்ன நடக்குது, இதனால இப்போ israel மீது ஈரான் தாக்குதல் நடத்த போறாங்கன்ற செய்தி வெளிவதற்கான காரணம் என்ன?
பிரச்சனை வந்து வெறும் அக்டோபர் 7 தொடங்கலை. அது எல்லோருமே வந்து நம்ம கூட கடந்த முறை இதை பற்றி பேசும் பொழுது அதில் வரக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது, ஏன் வந்து ஹமாஸ் israel மீது அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதல் நடத்தினாங்க, அந்த தாக்குதலுக்கு பிறகுதானே இன்னைக்கு israel காசா மீது இந்த தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்கு, இன்ன வரைக்கும் நடத்திக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக அவங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஒரு தாக்குதல் ஹமாஸ் நடத்துச்சு, அதுக்கு பதிலடியாக israel நடத்துச்சு அப்படின்றது கிடையாது, நடத்திக்கிட்டு இருக்கு, இதை பற்றி கவலை கிடையாது.
நம்ம பேசுறது மட்டும் தான் கவலை.
ஏன் வந்து அவங்க தாக்குதல் நடத்துனாங்க, அதுக்காக இவங்க 10 மாதம் தொடர்ந்து தாக்குதல் நடத்துறாங்க. நீ குறிப்பிட்டது போல ஹாஸ்பிட்டல், ஸ்கூல்ஸ், அப்புறம் ஐநாவால் நடத்தப்படக்கூடிய அந்த கேம்ப்ஸ், அப்புறம் மக்கள் வந்து இடம்பெயர்ந்து அவங்களாக தங்கியிருக்கக்கூடிய கேம்ப்ஸ், இந்த மாதிரி எதையுமே விட்டு வைக்கல.
ரிலீஃப்க்கு போன வாலண்டியர்ஸ், யூஎனோட வாலண்டியர்ஸ், பத்திரிகையாளர்கள்,
ஆமா, எல்லாரையும் கண்ணு முன்னு தெரியாம ஒரு தாக்குதல் அப்படின்றது இன்ன வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம பேசிட்டு இருக்க இதே நேரத்துலையும் காசா மீது இன்னைக்கு தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்கு. 10 மாதங்கள் கடந்துருச்சு. உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும், ஏறக்குறைய அனைத்து நாடுகளும் அப்படிதான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு ஐநா அமைப்பு அனைத்து நாடுகளையும் பிரதிநிதித்துவம் படைத்த ஒரு அமைப்பு, உலக சமாதானம் அப்படின்றத பாதுகாக்க வேண்டிய அதற்கு பொறுப்புடைய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பினுடைய பொது அவையும் சரி, இல்லை பாதுகாப்பு அவையும் சரி, இந்த போர் நிறுத்தத்தை வந்து அவங்க வலியுறுத்தியும் கூட அதை பற்றி கொஞ்சமும் கவலை இல்லாமல் இன்னைக்கு israel இந்த தாக்குதலை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கு. அப்படிதான் நம்ம பார்க்கிறோம். பெஞ்சமின் நெத்தன்யாகு, அதாவது இஸ்ரேலினுடைய பிரதமர், அவர் இந்த போர் தொடங்கும் போது சொன்னது என்ன அப்படின்னா, அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதலுக்கு பொறுப்பான ஹமாஸினுடைய தலைமை எல்லாமே வந்து அழித்தொழிக்கப்படும், ஹமாஸ் என்ற அமைப்பே அழித்தொழிக்கப்படும், அதற்கு பிறகுதான் இந்த போர் நிற்கும் அப்படின்ற மாதிரி அவர் கொக்கரிச்சாரு. அதற்கேற்றாற் போலதான் இந்த தாக்குதல் வெறும் ஹமாஸ் அமைப்பின் மீது, இல்லை ஹமாஸினுடைய நிலைகள் மீது, இல்லை ஹமாஸ் உடைய தலைவர்கள் மீது அப்படின்ற மாதிரியாக இந்த தாக்குதல் இந்த 10 மாதங்கள்ல நடைபெறல. நம்ம சொன்னது போல ஒட்டுமொத்தமாக காசான்ற ஒரு பகுதியே இன்னைக்கு வந்து சுடுகாடாக மாறி இருக்குது. ஏன் அப்படிதான் இன்னைக்கு நடக்குது. அங்க இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இன்னைக்கு ஏறக்குறைய அதுல இருக்கக்கூடிய 100% மக்களும் கூட இடம்பெயர்வு அப்படின்றது, கொஞ்ச நாள் வந்து மேலே போவாங்க, கொஞ்ச நாள் கீழே வருவாங்க, திருப்பி நடுவுல போவாங்க, இப்படியாக இந்த மக்கள் அலைக்கழிக்கப்பட்டிருக்கு. இன்ன வரைக்கும் அலைக்கழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த தாக்குதல் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அப்போ அக்டோபர் 7 இந்த தாக்குதல் தொடங்கல. இந்த தாக்குதல், அதாவது இந்த பிரச்சனை வந்து அக்டோபர் 7 தொடங்கல. இந்த பிரச்சனை 1947 48ல இருந்து நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ இஸ்ரேல்ன்ற ஒரு நாடே இல்லை, புதிதாக இஸ்ரேல்ன்ற ஒரு நாடு உருவாக்கம். அப்போ பாலஸ்தீனியர்களுடைய நிலப்பரப்பு கொஞ்சம் கொஞ்சமாக புதிதாக உருவாக்கப்பட்ட israel நாடு அப்படின்ற நாடு வந்து ஆக்கிரமிச்சதினுடைய அதனுடைய தொடர்ச்சி தான் வந்து அக்டோபர் 7ஆம் தேதி நடைபெற்ற தாக்குதல்.
யாருக்கிட்ட எவ்வளவு நல்லா இருந்தது.
அப்ப தொடர்ந்து ஆக்கிரமிப்பின் கீழ் இன்னைக்கு பாலஸ்தீனம் இருந்துகிட்டு இருக்கு. கடந்த 75 ஆண்டுகளுக்கு மேலாக பாலஸ்தீனம் இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பின் கீழ் இருந்துகிட்டு இருக்கு. அப்ப அந்த ஆக்கிரமிப்புக்கு எதிராக அங்கு மக்கள் நடத்தக்கூடிய போராட்டம், அதனுடைய ஒரு பகுதி தான் அந்த அக்டோபர் 7 தாக்குதலும் கூட. ஸோ அப்போ இதை பார்க்கக்கூடியவர்கள் எல்லோருமே அக்டோபர் 7 ஏன் வந்து ஹமாஸ் தாக்குதல் நடந்துச்சுன்ற ஒரு கேள்வியை, பாலஸ்தீனத்தினுடைய பிரச்சனை வரலாற்று பின்னணியை எல்லாருக்கும் தெரியாமலாம் இல்லை, இது வந்து திட்டமிட்டு பரப்பக்கூடிய ஒரு விஷயம். குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய வலதுசாரிகள், உலகளவில் இருக்கக்கூடிய வலதுசாரிகள் எல்லாருமே திட்டமிட்டு இதை செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. israel நடத்தக்கூடிய தாக்குதலை ஏதோ ஒரு வகையில் நியாயப்படுத்தக்கூடிய வகையில் அவர்கள் பேசுவதும் கூட, அதற்கு காரணம் வந்து இந்த நிலம், israel இப்போ அமைந்திருக்கக்கூடிய அந்த நிலம் வந்து இறைவனால் அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நிலம். அந்த வாக்களிக்கப்பட்ட நிலம் அவர்களுக்கு கிடைப்பது அப்படின்றது அது தேவன் கொடுத்த வாக்குறுதி, இறைவன் கொடுத்த வாக்குறுதி. அதற்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக அது அவங்க நடத்தக்கூடிய அந்த நியாயமான அந்த போராட்டம் அப்படின்றது அது நியாயம் இல்லை அப்படின்னு அவர்கள் முன்வைக்கக்கூடிய கருத்து.
அவங்களுக்கு தவறாப்படுது.
இதெல்லாம் ரொம்ப ஒரு பக்கம் போனால் உண்மையில வருத்தமாக இருக்குது. இப்படிப்பட்ட கருத்துக்கள்லாம் வருது, அதுவும் தமிழ்நாட்டில் வருது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் இப்படிப்பட்ட கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. 3300 வருஷத்துக்கு முன்னாடி கொடுக்கப்பட்டதாக கூறப்படக்கூடிய வாக்குறுதி, அதன் அடிப்படையில் இஸ்ரேலிய மக்கள், யூதர்கள் அந்த பகுதியில் குடியேறுவதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்குது. அதாவது எப்படி உரிமை இருக்குது? பாலஸ்தீனியர்களை அடித்து விரட்டி, அவர்கள் காலங்காலமாக வாழ்ந்த அந்த பகுதியிலிருந்து பாலஸ்தீனிய மக்களை வந்து அடித்து விரட்டி அவர்கள் வாழ்வதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்லாம் சிலர் யோசிப்பது அப்படின்றது, நான் எல்லாரையுமே சொல்லலை, ஒரு சிலர். ஏன்னா நம்ம போடக்கூடிய வீடியோவில் வரக்கூடிய கமெண்ட்ஸை நம்ம பார்க்குறோம், ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட கமெண்ட்ஸையும் அவங்க பாஸ் பண்ணுறாங்க. எப்படி விஷயங்களை பார்த்து கொண்டு அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள் கொல்லப்படுறதை பார்க்குறாங்க, கண்மூடித்தனமாக நடத்தக்கூடிய. அதான் இவர்கள் நியாயப்படுத்தும் பொழுது ஹமாஸ் நடத்திய தாக்குதலுக்கு பதில் வினை, எதிர்வினை, அதை தான் வந்து இன்னைக்கு israel செய்யுது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வரலாற்றை அவர்கள் மறைத்து விடுகிறார்கள். 1948க்கு முன்னாடி வரைக்கும் இஸ்ரேல்ன்ற ஒரு தேசமே கிடையாது, அது முழுக்க பாலஸ்தீனம் தான். அப்ப பாலஸ்தீனத்தினுடைய பகுதிகளை ஆக்கிரமிச்சு தான் இன்னைக்கு இஸ்ரேல்ன்ற ஒரு நாடு உருவாகி இருக்கு. அந்த ஆக்கிரமிப்பு இன்ன வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. நேத்து கூட 2 வீடு இடிச்சிருக்கிறாங்க வெஸ்ட் பேங்க்ல. அப்ப பேசிட்டு இருக்கும்போது வெஸ்ட் பேங்க்ல, அதாவது இப்ப பாலஸ்தீனம் எப்படியாக குறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, காசான்னு ஒரு பகுதி சின்னதா, இன்னொரு பக்கம் மேற்கு கரை, அதாவது வெஸ்ட் பேங்க்னு குறுக்கப்பட்டிருக்கு. இந்த வெஸ்ட் பேங்க்ன்றது ஒரு முழு நிலப்பரப்பும் கூட கிடையாது. அதுல ஆக்கிரமிப்புகள் தொடர்ந்து இஸ்ரேலால் குடியமர்த்தப்படக்கூடிய அந்த நிகழ்வு அப்படின்னு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதான் சொன்னேனே, வெஸ்ட் பேங்க்ல நேற்று கூட 2 வீடு இடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ இந்த ஆக்கிரமிப்புகள் நடக்குது. இவ்வளவு காலமா 75 ஆண்டு காலமாக இது நடந்துகிட்டு இருக்கு. இந்த வரலாற்றை யாருமே பேச மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க. அப்போ ஹமாஸ் ஒரு தீவிரவாத அமைப்பு, ஹமாஸ் நடத்தக்கூடிய இந்த தாக்குதல் அப்படின்றது தீவிரவாத செயல் அப்படின்னு ரொம்ப பொத்தாம் பொதுவாக இந்த கருத்தை முன்வைக்கிறாங்க. எப்படி வந்து இலங்கையில வந்து இன்னைக்கு தமிழ் மக்கள் நடத்திய அந்த போராட்டத்தை எப்படி நம்ம தீவிரவாதம்னு சொல்ல முடியாதோ, அதே போலதான் இன்னைக்கு பாலஸ்தீனியத்துல பாலஸ்தீனிய மக்கள் தங்களுடைய நிலப்பரப்பிற்காக, காலம் காலமாக வாழ்ந்த நிலப்பரப்பிற்காக அது இன்னைக்கு ஆக்கிரமிக்கப்பட்டு அவர்கள் இரண்டாம் தர குடிமக்களாக, இரண்டாம் இல்ல இரண்டாம், மூன்றாம், நான்காம் தர குடிமக்களாக இன்னைக்கு அங்கே வைக்கப்பட்டிருக்கிறாங்க. எது நடந்தாலும் இஸ்ரேலை மீறி அவர்களுக்கு எதுவும் நடக்க முடியாது. நல்லதோ கெட்டதோ எல்லாமுமே israel தான். அதாவது நான் சுதந்திரமாக என்னுடைய நாடு இருந்தது, நான் என்னுடைய மக்களை, அந்த மக்கள் அவர்களுக்கான ஆட்சியை உருவாக்கி அவர்களே ஆண்டு கொண்டிருந்த ஒரு நிலப்பரப்புல திடீர்னு ஒருத்தவங்க வந்து இனிமேல் எதுவா இருந்தாலும் நான் தான் அரசு, நான் கொடுக்கறது தான் உனக்கு வந்து சாப்பாடு, மின்சாரம், மருந்து, எதுவாக இருந்தாலும் நான் கொடுப்பது தான். உன் மக்களை நீ ஆள முடியாது, நான் தான் உன்னை ஆளுவேன். உனக்கு ஆள்றதுக்கு ஒரு பேரளவில் அதிகாரம் கொடுத்தாலும் கூட அந்த அதிகாரம் முழுக்க முழுக்க என்னுடைய கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டது அப்படின்னு இந்த 75 ஆண்டுகள்ல மாற்றி இருக்கிறாங்க. இவ்வளவு விஷயங்கள் மாறி போயிருக்கு. அப்போ இதையெல்லாம் கருத்தில் எடுத்துக்காம தான் இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் வரும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கு. எதுக்கு எடுத்தாலும் ஹமாஸ் ஹமாஸ் ஹமாஸ். ஹமாஸினுடைய உருவாக்கம் என்ன? ஹமாஸ் உருவானதே பார்த்தீங்கன்னா 1988களுக்கு பிறகுதான். அதுக்கு முன்னாடியும் இந்த போராட்டம் இருந்தது, போராட்டம் நடந்துகிட்டு தான் இருக்கு, இப்பவும் போராட்டம் இருக்கு. வெறும் ஹமாஸ் மட்டும் இந்த போராட்டத்தை நடத்தவில்லை, இதான் ரொம்ப முக்கியம். PLO அப்படின்றது பாலஸ்தைன் லிபரேஷன் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு அம்ப்ரலா ஆர்கனைசேஷன். அதுக்கு கீழே பாலஸ்தீனிய விடுதலைக்காக, பாலஸ்தீன மக்களினுடைய உரிமைக்காக போராடக்கூடிய எல்லா அமைப்புகளும் அதுல இருக்குது. அப்போ இன்னைக்கு ஹமாஸ் வந்து ஒரு கோரிக்கையை முன் வச்சு இன்னைக்கு அந்த போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அதுல இதுவும் உள்ளடங்கும். என்னன்னா பாலஸ்தீன விடுதலைக்காக போராட்டம் நடத்தக்கூடிய எல்லா அமைப்புகளுக்கு ஆதரவாகவும் தான் ஹமாஸ் அந்த கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அதாவது இன்னைக்கு இஸ்ரேலிலிருந்து அவர்கள் பிடிச்சிட்டு வந்திருக்கக்கூடிய அந்த பிணைக்கைகளை விடுவிக்கணும் அப்படின்னா அவர்களுடைய அந்த நிபந்தனைகள்ல இதுவும் அடங்கும். என்னன்னா பாலஸ்தீன விடுதலைக்காக போராடுற பிற அமைப்புகளை சேர்ந்த தலைவர்களும் கூட இஸ்ரேலிய சிறைகள்ல இருக்காங்க. அப்போ அவங்களையும் வந்து விடுதலை செய்ய வேண்டும்ன்ற கோரிக்கை ஹமாஸால முன்வைக்கப்படுது. அப்போ அங்க இருக்கக்கூடிய அமைப்புகள் ரொம்ப காலமாக ஃபத்தா, ஹமாஸ் அப்படின்ற இந்த இரண்டு அமைப்புகளுக்கும் இடையில அந்த ஒரு மோதல் போக்கு அப்படின்றது இருந்து 2006ல இருந்தே அந்த மோதல் போக்கு இருந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு அவர்களும் கூட கை கோர்க்கிறதுக்கான ஒரு சூழல் இன்னைக்கு சமீபத்துல சீனாவினுடைய உதவியோடு இந்த இரண்டு அமைப்புகளும் இன்னைக்கு இணைந்து வந்து ஒரே அமைப்பாக இல்லைன்னா ஒன்றாக பாலஸ்தீனத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அவங்க நகர்ந்திருக்கிறாங்க. ஸோ அப்போ வெறும் ஹமாஸ் ஹமாஸ்ன்னு சொல்லி இதை ஏமாற்ற முடியாது. வரலாற்று ரீதியாக பாலஸ்தீனியர்களுக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு நம்ம பார்க்கணும். இது வரலாறு. அப்போ இன்னைக்கு நம்ம பேசுறோம் ஈரான், லெபனான் என்னைக்கு வேணாலும் எந்த நிமிஷத்துல வேணாலும், என்னைக்கு வேணாலும்ன்றதை விட எந்த நிமிஷத்துல வேணாலும் இந்த தாக்குதல் நடத்தப்படும் அப்படின்னு. ஏன்னா இந்த தாக்குதல் தொடங்கிய உடனே, அது அக்டோபர் 7 தாக்குதல், israel வந்து காசா மீது தாக்குதலை நடத்த தொடங்கிய உடனே எல்லாருமே சொன்ன விஷயம், இந்த தாக்குதல், இந்த போர் அப்படின்றது மற்ற பிராந்தியங்களுக்கு பரவக்கூடாது, பரவுனா மத்திய கிழக்குல ஒரு மிகப்பெரிய சிக்கல் ஏற்படும். ஏன்னா நமக்கு தெரியும் மத்திய கிழக்கு அப்படின்றது ஒரு எண்ணெய் வளம் மிகுந்த ஒரு பகுதி. அங்கிருந்து தான் வந்து இன்னைக்கு ஆயில் எல்லா ஏரியாவுக்கும், பெரும்பாலும் ஆயில் எல்லா ஏரியாவுக்கும் சப்ளை ஆகுதா. ஸோ அந்த பகுதியில் ஒரு பதற்றம் நிலவுவது உலக பொருளாதாரத்தையே உலக இயக்கத்தையே வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதோடு சேர்ந்து உலக அமைதிக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய விஷயம். அப்போ காசாக்குள்ள அந்த பிரச்சனை நின்றணும், அதோடு போர் நிறுத்தம் ஏற்படணும்.
இரண்டு தரப்பும் உட்கார்ந்து பேசணும், அதற்கான ஏற்பாடுகளை செய்யணுன்றதுக்காக உலக நாடுகள் எல்லாமுமே, ஐநா உட்பட உலக நாடுகள் எல்லாமுமே வந்து அதற்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கும்போது தான் இன்னைக்கு அந்த போர் எல்லோருமே வந்து இது நடக்கக்கூடாதுன்னு யோசிச்ச விஷயம் இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. அதற்கு காரணம் ஹமாஸினுடைய பொலிட்டிக்கல் லீடர் இஸ்மாயில் அனியா வந்து அவர் டெஹ்ரான்ல, ஈரானினுடைய தலைநகர் டெஹ்ரான்ல கொல்லப்படுறாரு ஒரு 3-4 நாட்களுக்கு முன்னர். இந்த படுகொலை எப்படி நடத்தப்படுதுன்னா இஸ்ரேலால் நடத்தப்படுதுன்ற குற்றச்சாட்டை இன்னைக்கு ஹமாஸும் முன்வைக்குது, ஈரானும் முன்வைக்குது. அப்போ ஈரான்றது ஒரு இறையாண்மை பொருந்திய ஒரு நாடு.
இஸ்ரேலினுடைய ஒரு அமைச்சருமே அதை வந்து நாங்க தான் பண்ணோன்றதை கிளைமும் பண்ணியிருந்தார்.
ஆமா, israel இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக ஒட்டுமொத்தமாக அதை கிளைம் பண்ணாட்டினாலும் கூட இஸ்ரேலுடைய அந்த ஹெரிட்டேஜ் மினிஸ்டர் ஒருத்தர் இருக்காரு, அவர் அவசரப்பட்டு ஒரு ட்வீட் போடுறாரு, அப்புறம் அதை டெலீட் பண்றாங்க.
பிட்ஸ் அண்ட் பீசஸ் அவங்க
அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய மற்ற வலதுசாரி, தீவிர வலதுசாரி அமைப்புகள், ஜியோனிஸ்ட் அமைப்புகள், அவங்க எல்லாருமே வந்து கொண்டாடுறாங்க, இஸ்மாயில் அனியாவை கொன்றது israel தான் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறாங்க. அப்போ அது வெளிப்படையா தெரிஞ்ச விஷயம், உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம் தான். israel ஒத்துக்காட்டினாலும் கூட இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், இஸ்மாயில் அனியாவை படுகொலை செய்தது israel அப்படின்னு சொல்லிட்டு. ஈரான் அதைத்தான் சொல்லுது.
அது இன்னொரு நாட்டு மண்ணில்
இன்னொரு நாட்டு, இறையாண்மை பொருந்திய ஒரு நாடு, அந்த நாட்டுக்குள்ள இன்னொரு நாட்டோட இராணுவம் உள்ள சென்று இன்னொரு அமைப்பினுடைய தலைவர், ஆக்சுவலா அந்த நாடு தான் காசான்றது இன்னைக்கு பாலஸ்தீன நாட்டினுடைய ஒரு பகுதி தான். அப்ப அதனுடைய பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த அமைப்பை சேர்ந்த முக்கியமான தலைவரை படுகொலை சொல்றேன்னா ஒரு மூன்றாவது நாட்டினுடைய தலைவரை இந்த இன்னொரு நாட்டுக்குள்ள புகுந்து இன்னொரு நாடு கொலை செய்யுதுன்னா அப்படின்னா, அப்போ உலகத்துல இருக்கக்கூடிய சர்வதேச விதிகள், இந்த சட்டங்கள், இதையெல்லாமே மதிக்காம நம்மால் எதை வேணா செய்ய முடியும், நமக்கு ஆதரவாக இந்த உலக நாடுகள் இருக்கும், அதாவது குறிப்பா America இருக்கும், ஐரோப்பிய யூனியன் இருக்கும், இவங்கெல்லாம் நம்மளை பாதுகாப்பாங்க அப்படின்ற ஒரு தைரியம் தான். தைரியத்துல தான் அந்த வேலையை அவங்க செய்யறாங்க. ஸோ அங்க மட்டும் இந்த தாக்குதல் நடக்கல, லெபனானுக்குள் புகுந்து அங்க இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய ஒரு முக்கியமான கமாண்டர் அவங்களையும் படுகொலை செய்யறாங்க. ஸோ இதெல்லாமுமே வந்து சில மணி நேரங்களுக்கு இடையில நடக்குது. ஒரு பக்கம் லெபனானுக்குள்ள புகுந்து நடத்தப்பட்ட தாக்குதல், அதுக்கு பிறகு ஈரானுக்குள்ள புகுந்து நடத்தப்பட்ட தாக்குதல், இந்த இரண்டு தாக்குதல் தான் இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பதற்றத்தை இன்னைக்கு மத்திய கிழக்குல உருவாக்கி இருக்கு. அப்போ இந்த பதற்றம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிஸ்புல்லாவும் அதாவது லெபனானும் ஈரானும் இணைந்து இன்னைக்கு ஒரு தாக்குதலை நடத்துவதற்கு, israel மீது ஒரு தாக்குதலை நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை யாராலும் மறுக்கவே முடியாது. வேற இதுல வேற யாரையெல்லாம் பங்கேற்க வாய்ப்பு இருக்குன்னா, ஏமன் நம்மளுக்கு தெரியும், ஏமன்ல ஒரு பகுதியை வந்து ஹவுத்தி ரெபல்ஸ் வந்து அவங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க. ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. அவங்களும் வந்து ஈரானினுடைய நட்பு அமைப்பு. அப்போ ஈரான் இன்னைக்கு போர்ல இறங்குச்சுன்னா யாரெல்லாம் வருவான்னா, ஈரானால் ஆதரிக்கப்படக்கூடிய ஹிஸ்புல்லாவும் நேரடியாக இஸ்ரேலால் பாதிக்கப்பட்ட ஒரு நாடு, ஒரு அமைப்பு ஹிஸ்புல்லா. அப்போ அவர்கள் நேரடியாக களத்துக்கு வருவாங்க, ஈரான் நேரடியாக களத்துக்கு வரும், யெமன்ல இருக்கக்கூடிய ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் களத்துக்கு வருவார்கள். இதே போல ஈரானால் ஆதரவு பெறப்பட்ட பல அமைப்புகள், சின்ன சின்ன அமைப்புகள் சிரியால இருக்கிறாங்க, ஈராக்ல இருக்கிறாங்க, இவர்கள் எல்லாமே களத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இஸ்ரேலுக்கு ஆதரவாக America ஆல்ரெடி இருக்கு.
ஆல்ரெடி வந்து America தன்னுடைய படைகளை குறிப்பாக மத்திய கிழக்கு நோக்கி இன்னைக்கு நகர்த்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. America அதிபர் தலைமையில் ஒரு அவசர ஆலோசனை கொண்டு சுச்சுவேஷன் ரூம்னு சொல்லுவாங்கள்ல, ஹாலிவுட் படங்களெல்லாம் பார்த்துருப்போம். ரொம்ப முக்கியமான உலக முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு நடந்துச்சுன்னா டக்குன்னு உட்காந்து அந்த இடத்துல பேசுவாங்க. ஸோ அந்த சுச்சுவேஷன் ரூமில் வந்து நேற்று ஒரு அவசர மீட்டிங் நடந்திருக்கு. அதில் என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னா, ஈரானும் ஹிஸ்புல்லாவும் வந்து israel மீது தாக்குதல் நடத்துவதை தடுக்க முடியாது, அது நடக்க தான் போகுது, கண்டிப்பாக நடக்க போகுது. ஸோ அதை நம்ம எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படின்றத பற்றியான ஒரு விவாதம் அப்படின்றது நடந்திருக்கு. ஸோ எல்லாருமே எதற்கு பயந்தோமோ அது இன்னைக்கு நடக்க போகுது. எதற்கு பயந்தோம்? இந்த போர் நிற்கணும், இதுக்கு மேல பரவக்கூடாது, வேற நாடுகள் இன்வால்வ் ஆகக்கூடாது அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது, அதை நோக்கி எல்லாரும் நகர்ந்துகிட்டு இருக்கும்போது, முடிஞ்ச அளவுக்கு இந்த போரை நிறுத்தணும், இந்த தாக்குதலை நிறுத்தணும், இந்த இன அழிப்பை நிறுத்தணும் அப்படின்றதுக்காக எல்லாரும் வேலை செய்து கொண்டிருந்த அதே நேரத்துல எதை பற்றி கொஞ்சம் கூட கவலை இல்லாம பெஞ்சமின் நெத்தன்யாஹு தலைமையிலான அந்த வார் கேபினெட், இஸ்ரேலோட வார் கேபினெட் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல், உலக அமைதியை பற்றி கவலைப்படாமல், உலக பொருளாதாரத்தை பற்றி கவலைப்படாமல், வெறும் அவங்க வந்து பாலஸ்தீனியர்களை மட்டும் கவலைப்படாமல் இந்த வேலையை செய்யல, உலக அமைதியை பற்றியே கவலைப்படலை, அவங்க உலக மக்களினுடைய எதிர்காலத்தை பற்றி கவலைப்படலை, பொருளாதாரத்தை பற்றி கவலைப்படலை. இதை தான் உலக நாடுகள் புரிந்து கொள்ள வேண்டும். வெறும் தன்னை தாக்கிய ஒரு அமைப்பு, அதை அழிக்கிறதுக்கு நான் போரிடுறேன் அப்படின்னு இவ்வளவு நாள் சொல்லிட்டு இருந்தது ஒரு புறம் இருக்கட்டும், இன்னைக்கு எல்லாரையுமே இன்னைக்கு சிக்கல்ல அழுத்தக்கூடிய ஒரு வகையில ஒரு விஷயத்தை இவங்க செஞ்சிருக்கிறாங்க.
எந்த மாதிரியா எதிரொலிக்கும் இது? எல்லாருக்குமே பிரச்சனை அப்படின்னா
அதான் நான் சொன்னேனே, இப்போ எண்ணெய் வளம் மிக்க ஒரு பகுதி, அந்த பகுதியில ரொம்ப முக்கியமான வர்த்தகம் நடைபெறக்கூடிய ஒரு பகுதி. அப்ப அந்த பகுதியில் போர் நடைபெறும் பொழுது நமக்கு ஏற்கனவே தெரியும், இன்னைக்கு israel காசா மீது நடத்தக்கூடிய இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக அந்த ஏடன் வளைகுடா பகுதியில ஹவுத்தி ரெபல்ஸ் வந்து, அதாவது ஈரானுடைய ஆதரவு பெற்ற ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள், அவர்கள் அந்த பகுதியில் வரக்கூடிய அந்த எண்ணெய் கப்பல்கள் மட்டும் இல்லாமல் எல்லா சரக்கு கப்பல்கள் மீதும் தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா மேற்கத்திய நாடுகளினுடைய கப்பல்கள் என்று அவர்கள் கருதப்படக்கூடிய கப்பல்கள், அப்புறம் இஸ்ரேலுக்கு சொந்தமான, israel நிறுவனங்களுக்கு சொந்தமான கப்பல் அப்படின்னு அவங்க ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய கப்பல்கள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்துறாங்க. இந்த தாக்குதல் ஒரு பக்கம், இந்த பக்கம் இப்படி ஒரு தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நமக்கு தெரியும், யுக்ரைன் Russia போர் அது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அங்கும் வந்து ஒரு மிக முக்கியமாக வர்த்தகம் நடைபெறக்கூடிய ஒரு பகுதி. அப்போ இந்த இரண்டு பகுதிகளையும் ஒரே நேரத்துல போர் பதற்றம், போர் நடக்கும் பொழுது, போர் பெரிதாகும் பொழுது என்ன ஆகும்னா, ட்ரேடு ஒட்டுமொத்தமாக ஸ்டாப் ஆகும். உலக அளவுல நடக்கக்கூடிய வர்த்தகம் நின்று போவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒரு நாள் வந்து நின்றுச்சுன்னு வச்சுக்கோ, ஏன்னா எவ்வளவு இப்போ உலக நாடுகள் எல்லாமுமே ஏதோ ஒரு வகையில இன்னொரு நாட்டை சார்ந்துதான் நம்ம இருக்கிறோம். இப்போ யுக்ரைன்ல இருந்து கோதுமை போகாட்டினா இன்னைக்கு மற்ற நாடுகள்ல மிகப்பெரிய பஞ்சம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல மத்திய கிழக்குல இருந்து இன்னைக்கு ஆயில் போகாட்டினா மற்ற நாடுகள்ல எண்ணெய் பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதே போல Russia ல இருந்து இயற்கை எரிவாயு போலனா ஒட்டுமொத்தமாக ஐரோப்பாவே வந்து ஸ்தம்பிச்சு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்படியான சூழல்ல தான் நம்ம எல்லோருமே ஒன்றோடு ஒன்று நம்ம இன்னைக்கு கலந்துருக்கோம், உலக நாடுகள் இல்லாமல். அப்ப இந்த இயக்கம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கணும். ஒரு நாள் இந்த கப்பல் போக்குவரத்து நின்னாலும் கூட, ஒரே ஒரு நாள் நின்னாலும் கூட மிகப்பெரிய அளவுக்கு மற்ற நாடுகள் இதனால் பாதிக்க, எந்த வகையிலும் இதுல சம்பந்தமில்லாத நாடுகள், அந்த நாட்டு மக்கள் பாதிக்கப்படுவார்கள். இப்போ கோதுமை வந்து சேரலன்னா என்ன ஆகும்? அங்க கோதுமையினுடைய விலை இன்னொரு நாட்டுல இருக்கிறத கண்டிப்பா பதுக்கி வைத்திருப்பவர்கள்லாம் வந்து அந்த விலையை ஏற்றுவாங்க. ஏன்னா சப்ளை கம்மியாகும் பொழுது நிச்சயமாக அதனுடைய விலை அதிகரிக்கும். ஸோ அதன் அடிப்படையில அந்த நாட்டு மக்கள் பாதிக்கப்படுவார்கள். அப்போ இப்படிப்பட்ட ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படின்றத பற்றி கொஞ்சம் கூட கவலை இல்லாம இன்னைக்கு israel இப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கு. அதற்கான எதிர்வினையை israel மட்டும் சந்திக்க போவது கிடையாது. அதுதான்
இப்போ மற்ற நாடுகள்லாம் அதில் பார்ட்டிசிபேட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்காது. அப்படி இன்னும் தீயா இது பரவி மூன்றாம் உலக போருக்கான
இது அடுத்த கட்டமாக, இப்ப இரண்டாவது கட்டமாக இது நகருது. அப்போ மூன்றாம் கட்டமாக இது எப்படியாக நகர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு ஈரானுக்குள்ள புகுந்து
எல்லா கண்ட்ரியும் ஒரு சைடு எடுத்துக்க வேண்டிய நிலையத்துக்கு வந்து சேரும்.
ஆமா, அப்படி ஒரு இப்போ சிரியாவில் நடைபெற்ற அந்த உள்நாட்டு யுத்தம், அந்த உள்நாட்டு யுத்தம் எப்படி வந்து இன்னைக்கு ரெண்டாக அந்த நாட்டை வந்து பிரிச்சு வச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மேற்கத்திய நாடுகளினுடைய ஆதரவோடு அங்க இருக்கக்கூடிய ஒரு பகுதியை கிளர்ச்சியாளர்கள் கண்ட்ரோல்ல இருக்குது. இன்னொரு பக்கம் பஷர் அல் அசாடோடைய தலைமையிலான அந்த அரசு வந்து பொறுத்த வரைக்கும் அதற்கு வந்து சைனாவும் சரி Russia வும் சரி அவர்களுடைய ஆதரவின் கீழே அந்த பகுதி இருக்கு அப்படின்ட்டு. அப்போ இது அதோட நிற்குது அந்த இடத்துல. ஆனா இப்போ ஈரானுக்குள்ள புகுந்து இப்போ israel நடத்துது ஒரு தாக்குதல் அப்படின்ற போது அந்த தாக்குதல் எப்படியாக இன்னைக்கு காசா மீது நடத்தக்கூடிய தாக்குதலாக லெபனானுக்கு எதிராகவும் ஈரானுக்கு எதிராகவும் அதே போல ஏமனுக்கு எதிராகவும் அவர்களுக்கு ஆதரவாக எங்கெங்கெல்லாம் நிலைகள் இருக்கு. இப்போ ஈராக்குள்ள கூட தான் வந்து ஈரான் ஆதரவு பெற்ற அமைப்பு இருக்கு. அப்போ ஈராக்குள்ள புகுந்து இவங்க தாக்குதல் நடத்துவாங்க. இப்போ சிரியாக்குள்ளேயும் இருக்குது, சிரியாக்குள்ளேயும் ஒரு குறிப்பிட்ட அளவுல அவங்க இருக்கிறாங்க. அப்போ சிரியாக்குள்ள புகுந்து israel தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருக்கு. அப்போ சிரியா, ஈராக்கு, ஈரானு, லெபனானு இந்த எல்லா பகுதிகளிலையும் இப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் விரிவடையும் பட்சத்துல நிச்சயமாக இவர்களுக்கு ஆதரவாக Russia வோ இல்லை சைனாவோ அவர்கள் களம் இருக்கும் பட்சத்துல இது எப்படியான மோதலை, அதான் நான் சொல்றது அடுத்த கட்ட மோதல். அப்போ இப்படி கண்மூடித்தனமான காசா மீது நடத்திய மாதிரியான ஒரு தாக்குதலை ஈரான் மீதும் லெபனான் மீதும் israel நடத்தும் பட்சத்தில் அப்போ அவர்கள் எதிர்வினையாற்றும் போது அந்த எதிர்வினைக்கு நாங்கள் இஸ்ரேலை பாதுகாக்கிறோம். அதாவது யோசிச்சு பாருங்க, இவங்க தான் போய் முதல்ல அடிக்கிறாங்க, அதற்கு எதிர்வினை வரும். எதிர்வினையின் மூலமாக israel மீது, இஸ்ரேலினுடைய நகரங்கள் மீது குண்டுகள் விழும் பட்சத்துல, அங்க உயிர் இழப்புகள் ஏற்படும் பட்சத்துல நாங்க இஸ்ரேலை பாதுகாக்கிறோம்னு நிச்சயமாக America ஓடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா America ரொம்ப தூரம்லாம் வர தேவையில்லை. America வோட பேஸ் வந்து அந்த பகுதிகளில், வளைகுடா பகுதிகளில் நிறைய இடங்கள்ல இருக்குது. கத்தார்ல ஒரு பெரிய பேஸ் இருக்குது, பஹ்ரைன்ல இருக்கு, அப்புறம் அதே மாதிரி UAEல இருக்கு, சவுதி அரேபியால இருக்கு, குவைத்துல இருக்கு. இங்கெல்லாமே வந்து குறிப்பிடத்தகுந்த இராணுவ தளங்களை இல்லைன்னா இராணுவ நிலைகளை இன்னைக்கு America வச்சிட்டு இருக்கு. அது இல்லாம America வுடைய போர்க்கப்பல்கள் அந்த பகுதிக்கு எப்பயுமே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய போர்க்கப்பல்கள், அது இல்லாம இந்த பதற்றத்தை ஒட்டி வந்து இன்னும் புதிய போர்க்கப்பல்கள் வர்றது, இதெல்லாமுமே இருக்கு. அப்போ நாங்க இஸ்ரேலை பாதுகாக்கிறோம், israel மீது ஈரான் நடத்தக்கூடிய தாக்குதல், அந்த தாக்குதலை தடுத்து நிறுத்துவதற்கு நாங்க இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக நாங்க ஈரான் மீது தாக்குதல் நடத்துறோம், இல்லைன்னா ஈரான் வந்து தாக்குதலுக்காக செலுத்தக்கூடிய ஏவுகணைகளை தடுத்து நிறுத்துறதற்காக நாங்க வந்து எங்களுடைய விமான எதிர்ப்பு இல்லைன்னா ஏவுகணை எதிர்ப்பு ஏவுகணைகளை நாங்க வந்து ஏவுறோன்ற மாதிரியான பேர்ல israel America கண்டிப்பா இதுல பங்கேற்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை யாரும் மறுக்க முடியாது. அப்ப America வுக்கு ஆதரவாக nato வந்து அவங்க உள்ள கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப nato உள்ள வந்துச்சு அப்படின்னா நிச்சயமா இப்போ யாரெல்லாம் உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா china வரும், Russia வரும், இவர்களுடைய ஆதரவில் இருக்கக்கூடிய நாடுகள் வரும். ஸோ இது அடுத்த கட்டமாக போர் நகர்வதற்கான வாய்ப்பு. அப்போ இப்படியாக இந்த போரை நம்ம இப்ப எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு போர் தீவிரமடைஞ்சாலே வந்து மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனையை நீயும் நானும் சாதாரணமாக சந்திக்க வேண்டிய சூழலுக்கு வரும்.
தாக்குதல் நடந்தாலே
அப்போ இந்த போர் இன்னும் அதிகமாவதற்கு வாய்ப்பு இருக்கானா இருக்குது. அப்போ இந்த நிலையிலேயே, தொடக்க நிலையிலேயே அதை தடுப்பதற்கு உலக நாடுகள் பல ஏற்பாடுகளை செய்தாலும் கூட அதை பற்றி கவலையே படுறதுக்கு israel அந்த மாதிரியான நிலைமையில தான் israel இருக்கு. உலக அமைப்புகள் இருக்கு உலகத்தினுடைய ஒழுங்கை பாதுகாப்பதற்கு. இந்த உலக ஒழுங்கு நியாயமானது அப்படின்லாம் நம்மளால சொல்ல முடியாது. இந்த உலக ஒழுங்கே வந்து ஒரு சார்பு ஒழுங்கு தான். அதாவது அமெரிக்க மேற்கத்திய நாடுகள் எதை செய்தாலும் சரி, அநியாயமாக எதை செய்தாலும் சரி, மற்ற நாடுகள் வந்து நியாயமாக ஒரு விஷயத்தை செய்தாலும் கூட அது அவர்களுடைய பார்வையில் அது நியாயம் இல்லைன்னு சொன்னா அது நியாயம் இல்லைதான் அப்படின்றதான் இருக்கு.
America சொல்ற ஒரு
அப்போ இந்த நாடுகளே வந்து ஐநாவினுடைய பாதுகாப்பு அவையும் பொது அவையும் வந்து போர் நிறுத்தம் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சாலும் ஒரு தீர்மானமாக நிறைவேற்றினாலும் அதை பற்றி அவர்களுக்கு கவலை கிடையாது. அப்ப இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் அவங்க வந்து இஸ்ரேலுக்கு எதிராக தீர்ப்பளித்தாலும் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணாலும் கூட அதை பற்றி israel கவலைப்பட தேவையில்லை, கவலைப்படுறத மாதிரி தெரியல. அப்ப ICC international criminal court அவங்க வந்து ஒரு முடிவு எடுத்தாலும் இஸ்ரேலுக்கு எதிராக முடிவு எடுத்தாலும் அதை பற்றி israel கவலைப்படுவதற்கு தயாராக இல்லை. ஐநாவை மதிக்கவில்லை, ஐநாவினுடைய உறுப்பு அமைப்புகளை மதிக்கவில்லை, சர்வதேச நீதிமன்றத்தை மதிக்கவில்லை. அதற்கு பிறகு ஐநாவுடைய அமைப்பு இன்னைக்கு காசாக்குள்ள, அதாவது பாலஸ்தீனிய பகுதிகளுக்குள்ள உட்கார்ந்து பாலஸ்தீனியர்களுக்காக அவர்களுடைய நலனுக்காக, இல்லைன்னா இடம்பெயர்ந்த பாலஸ்தீன அகதிகளினுடைய நலனுக்காக அந்த பகுதியில செயல்பட்டுக்கிட்டு இருக்குது UNRWA அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு UNRWA வந்து என்னவா சொல்றது israel அப்படின்னா அது தீவிரவாத அமைப்புன்றாங்க. ஐநாவினுடைய ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய UNRWA வந்து தீவிரவாத அமைப்புன்னு israel வெளிப்படையாக சொல்லுது. இஸ்ரேலோட கேபினெட்ல அப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுக்கப்படுது. அப்போ அந்த UNRWA மீது அவர்கள் வந்து இந்த பாலஸ்தீன மக்களுக்கு நிவாரணம் கொடுப்பதற்காக பொருட்கள்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அந்த பள்ளிக்கூடங்கள், அவர்களால் நடத்தப்படக்கூடிய பள்ளிக்கூடங்கள், அவர்களால் நடத்தப்படக்கூடிய மருத்துவமனைகள், கேம்புகள், இதன் மீது ரொம்ப சாதாரணமாக இன்னைக்கு தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த அமைப்பையும் அவர்கள் மதிக்கல. ஹியூமானிட்டேரியன் ஹெல்ப் பண்ணக்கூடிய, உதவிகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, மனிதாபிமான அடிப்படையில் உதவிகள் செய்யக்கூடிய அமைப்புகளையும் கூட israel இன்னைக்கு மதிக்கல. இப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த அமைப்பை பற்றியும் அவர்களுக்கு கவலையே கிடையாது, எதை பற்றியும் அவர்களுக்கு கவலையே கிடையாது. தன்னிச்சையாக அவர்கள் செய்ய நினைத்ததை ரொம்ப தைரியமா இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா யாருடைய பின்னணியில இதை செய்யறாங்க? அப்ப நல்லா யோசிச்சு பாரு, இன்னைக்கு ஈரானுக்குள்ள புகுந்து இஸ்மாயில் அனியா படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார், லெபனானுக்குள்ள புகுந்து ஹிஸ்புல்லாவினுடைய கமாண்டர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல எமனுக்குள்ள புகுந்து அதனுடைய போர்ட் சிட்டி மேல தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. ஸோ இதெல்லாமே ஒரு நாட்டுக்குள்ள புகுந்து இதன் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. யார் நடத்தியது? israel நடத்தியது. நாளைக்கு இந்த நாடுகள் அதற்கு எதிர்வினையாற்றும் பட்சத்துல America ரொம்ப சிம்பிளா சொல்லுவாங்க, நாங்க இஸ்ரேலை பாதுகாக்க போறோம், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ரோக் ஸ்டேட்ஸ்லாம் ஒன்னா சேர்ந்து இஸ்ரேலுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துதுன்னு ரொம்ப சாதாரணமாக உலகத்தை நம்ப வைக்கக்கூடிய வகையில சில கருத்துக்களை சொல்லிட்டு இஸ்ரேலை பாதுகாக்கின்ற பேர்ல நாங்க அவங்க மேல தாக்குதல் நடத்துவோம்னு தாக்குதலையும் நடத்துவாங்க. அதை நம்ம அப்படி ஒன்று நடக்கக்கூடாது. அதனால் அதை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவ்வளோ பெரிய ஒரு டென்ஷனை இன்னைக்கு அந்த பகுதியில் கிரியேட் பண்ணியிருக்காங்க. இப்போ மறுபடியும் சொல்றேன், இந்த பிரச்சனையை வெறும் வந்து அக்டோபர் 7ல இருந்து அணுகக்கூடாது. இது காலம் காலமாக 75 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த பகுதியில் நிலவக்கூடிய ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனையை அதோடு சேர்த்து தான் பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. அப்போ israel பாலஸ்தீனம்ன்ற இரண்டு நாடு தீர்வு அப்படின்றது இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஏறக்கூடிய அனைத்து நாடுகளாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தீர்வு, ஐநாவால் முன்வைக்கப்பட்டு எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தீர்வு. இரண்டு நாடு, டூ ஸ்டேட் சொல்யூஷன் சொல்லுவாங்க. அப்ப அந்த தீர்வை நோக்கி நகராமல் உண்மையில் சொல்ல போனா இன்னொரு ஸ்டேட்டை உருவாக்குனது இன்னொரு ஸ்டேட்டுக்கிட்ட கேட்டிங்களா, அங்கே ஸ்டேக் ஹோல்டர்ஸ்கிட்ட பேசினீங்களா, நீங்களே வந்து தன்னிச்சையாக இன்னைக்கு இஸ்ரேல்ன்ற ஒரு நாட்டை உருவாக்குனீங்களா, இந்த கேள்விகள்லாம் இருக்கு. இப்போ அதையெல்லாம் கடந்து வந்துட்டோம் நம்ம. இப்போ இரண்டு நாடுகள் அப்படின்ற ஒரு தீர்வுன்னு வரும்பொழுது யோசிச்சு பாருங்க, எப்படியாக அது முடியும், எப்படியாக முடிவடைவது சாத்தியம்? ஏன்னா நீங்க தொடர்ந்து இன்னொரு நாட்டினுடைய நிலப்பரப்பை ஆக்கிரமிச்சுக்கிட்டே இன்னை வரைக்கும் வந்துகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா நாளைக்கு இரண்டு நாடு தீர்வு அப்படின்றத அதையும் சாத்தியமாக்க முடியாத அளவுக்கு, இல்லைன்னா ஒரு ரத்த களரியில தான் அது முடியும், சாத்தியமாகும் அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு israel இந்த நிலைமையை இவ்வளோ தீவிரமாக்கி வச்சிருக்கு, இவ்வளவு ஒஸ்டாக்கி வச்சிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட இஸ்ரேலை வந்து தங்களுடைய பாதுகாப்பு, தங்கள் நாட்டினுடைய பாதுகாப்பு, தங்களுடைய மக்களினுடைய பாதுகாப்புக்கு இதையெல்லாம் செய்யுது அப்படின்னு பேசுவது அப்படின்றது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அப்படி யாராவது பேசிட்டு முன் வந்தாங்க அப்படின்னா அவங்க முழுக்க முழுக்க இந்த சர்வதேச சட்டங்கள் எதையும் மதிக்காமல் ஒருதலை பட்சமாக israel நடத்தக்கூடிய இந்த இனப்படுகொலையை ஆதரிக்கக்கூடிய நபர்கள், அது யாராக இருந்தாலும் சரி, America வாக இருந்தாலும் சரி, இல்லை பிரிட்டனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அப்படியாகத்தான் அதை பார்க்கணும்.
பல முக்கியமான விஷயங்களை தெரிவிச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இந்த நிகழ்ச்சி கலந்து உங்களுடைய கருத்துக்களை பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.